ஸ்ரீராம ஜெயம். எல்லா உயிர்களும் இறைவனின் ஆசி பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம் சாய் அப்பா அவர்கள் நமக்கு கூறிய ஆசை என்னவென்று பார்க்கலாம். வாழ்க்கையின் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ வெளியே தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. ஏன் அப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? சந்தோஷம் உலகப் பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கிறது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்வதால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். என்றைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே. ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள்தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வை உனக்குள் நிகழ்த்துகிறேன். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ உருவாகிக் கொண்டிருக்கிறாய். சிறிது பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால். உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் கண்ணாடியைப் பார். உனக்கான மாற்றம் நீ எப்படி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கு புரியும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்டில் ஓம் சாய்ராம் என்று பதிவிடவும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். நன்றி.